சிவ சிவ. நண்பர்களுக்கு வணக்கம். திருமுறைகளிலே அல்குல் என்ற ஒரு சொற்பதம் பல இடங்களிலே நமது ஆச்சாரியார்களால் கையாளப்பட்டு இருக்கிறது. இதற்கு பொருள் மயக்கம் பல அன்பர்களுக்கு இருக்கிறது. தெளிவாக நான் இங்கே ஆதாரத்துடன் விளக்குகிறேன். அல்குல் என்ற சொல்லுக்கு எப்படி இந்த இடைப்பகுதி இந்த துடி என்று சொல்லக்கூடிய உடுக்கை போல் குறுகி பிறகு விரிகிறது அல்லவா, அந்த விரியக்கூடிய அந்த தொடைப்பகுதி வரை உள்ள அந்த பகுதிக்கு ஒட்டுமொத்தமான பெயர். இதற்கு எப்படி நீங்கள் பொருள் அப்படி சொல்கிறீர்கள் என்றால், சிற்றிடை பேரல்குள், அதாவது சிற்றிடை உடனே அந்த விரியக்கூடிய, அதாவது அந்த பாம்பு எப்படி படம் எடுத்து விரிகிறதோ அப்படி திருந்திழை, துடியிடை பேரல்குள் தூமொழி, இது எல்லாமே திருமுறை சொற்றொடர்கள். நுண்ணிடை பேரல்குள், இங்கே நுண்மையை அங்கே அப்புறம் விரியக்கூடியது பேரல்குள்னு சொல்கிறாரு. கலைமலி அரவல்குள் அறிவேதன் உருவினன் என்று சொல்லி இது சிறு சிவபுரம் பாட்டு ஞானசம்பந்த பெருமான். கலைமொழின்னா ஆடை அணிந்து இருக்கக்கூடிய அந்த பகுதியை அழகிய ஆடைகள், வண்ண ஆடைகள் என்று பொருள். இழை வளர் துகில் அல்குல், அதாவது இழைகளால் உருவாக்கப்பட்ட துகிலை அணிந்திருக்கக்கூடிய அல்குல் என்று அங்கே அந்த குறிப்பு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய புராணத்தில் மணிகளர் காஞ்சி அல்குல் வரியறவு உலகை வென்ற என்ற ஒரு சொற்றொடர் வருது. எப்படி அரவுக்கு மணி கிடையாது அங்கே இருக்கக்கூடியது, இங்கே பாம்பு போல் விரிந்திருக்கக்கூடிய அந்த பெண்ணோட இடையிலே இந்த காஞ்சி அந்த மணிகளெல்லாம் கோர்க்கப்பட்ட மணிகள் கோர்க்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி திருமலை சருக்கத்தில் 138வது பாட்டு. இதை விட இப்படியெல்லாம் ஐயப்படுவார்கள் என்று ஞானசம்பந்த பெருமானே அற்புதமான ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். திரு ஓத்தூர் செய்யார் என்று சொல்கிறோம்ல திருப்பதிகம் முதல் திருமுறை 54வது பதிகம் 3வது பாடலில், உள்வேர் போல் நொடிமையினார் திறம் கொள்வீர் அல்குல் ஓர் கோவணம் ஒள்வாழை கனி தேன் சொறி ஓத்தூர் கல்வீரே உம காதலே என்று சொல்லி, உன்னை யார் நினைக்கிறார்களோ அவர்கள் பொய்யாக புகழ்ந்தாலும் உண்மையாக புகழ்ந்தாலும் அதையெல்லாம் நீங்கள் கொள்வீர்கள். அல்குல் ஓர் கோவணம்னா உங்கள் இடைப்பகுதியிலே ஒரு கோவணத்தை அணிந்திருக்கிறீர்கள். அல்குல் என்று இப்பொழுது சாமிக்கு சொல்கிறார் இல்லையா, இறைவனுக்கு ஏற்றி. இப்போ எந்த பகுதியை சொல்கிறாரு? அந்த இடை சிரித்து அகலக்கூடிய அந்த பகுதியை தானே சொல்கிறாரு. இதற்கு மேல் நான் விளக்க முடியாது. பல புலவர்களே இதில் தடுமாறி இருக்கிறார்கள். அன்பர்கள் இதை உற்று உணருமாறு கேட்டுக்கொள்கிறேன். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய.